ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக உபாகமம் ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்குக் கருத்தாய்ப் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிறபோதும் வழியில் நடக்கிறபோதும் படுத்துக்கொள்ளுகிறபோதும் எழுந்திருக்கும்போதும் அவைகளைக்குறித்துப் பேசி.
இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி வாழ வேண்டும் என்கிற கட்டளைகளையும் பிரமாணங்களையும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் அந்த ஜனங்களுக்கு கொடுத்த உத்தரவாதம் என்னவென்றால், நீங்கள் மட்டும் இதை கைக்கொள்ளுகிறதல்ல, உங்கள் பிள்ளைகளுக்கு இவைகளை நீங்கள் கருத்தாய் போதிக்க வேண்டும். நீங்கள் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும், வழிகளிலே நடக்கின்ற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கின்ற போதும் அவைகளை குறித்து பேச வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். இவைகளெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், நம்முடைய அனுதின வாழ்க்கையில் நாம் எவைகளை பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எவைகளை செய்ய வேண்டும், எவைகளுக்கு விலகி இருக்க வேண்டும் என்கிற கர்த்தருடைய பிரமாணத்தை கை கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கின்றது. இதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்ற உத்தரவாதம் பெற்றோரிடத்தில் தேவனால் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. எத்தனை பெற்றோர் இவைகளை ஒழுங்காக செய்கின்றோம் என்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. உலக கல்விக்கு நாம் கொடுக்கின்ற முக்கியத்துவமும் அதை கற்றுக் கொடுக்கிறதற்கு நாம் எடுக்கின்ற பிரயாசங்களும் தேவனுடைய வார்த்தைகளையும் கட்டளைகளையும் கற்றுக்கொள்ளுகிறதற்கு எடுக்கின்ற பிரயாசத்தையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது எவ்வளவோ வித்தியாசங்களும் தொலைவும் அதற்கிடையே காணப்படுகின்றது. வேத வசனங்களை கற்றுக் கொடுப்பதற்கு வாரத்தில் ஒரு நாள் கூட செலவழிக்காத எத்தனையோ பெற்றோர் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு காரியங்களிலும் பிள்ளைகளை தங்களுக்கு தோன்றின பிரகாரம் நடத்துகிறதற்கு தான் விரும்புகிறார்களே ஒழிய, கர்த்தருடைய கற்பனைகளை கட்டாயம் கை கொள்ள வேண்டும் என்று அவர்களை வலியுறுத்தி சொல்லுகிறது அரிதாகி கொண்டிருக்கின்றது. பெற்றோராகிய நாம் நம்முடைய கடமைகளை சரியாக நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய உத்தரவாதங்களை சரியாக நாம் செய்வோமானால் இந்த சந்ததியிலே நம்முடைய பிள்ளைகள் வித்தியாசத்துக்குரியவர்களாக, தேவனுக்கு பிரியமானவர்களாக காணப்படுவார்கள். அநேக குடும்பங்களில் பிள்ளைகள் தேவனுக்கு அடுத்த காரியங்களில் சரிவர நடத்தப்படாதது நிமித்தம் அவர்கள் வாலிபர்களாகின்ற போது அநேக காரியங்களை தெரியாமல் தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த இளைய தலைமுறை கர்த்தருக்கு பயந்ததாக இருக்க வேண்டுமானால் அதற்காக நாம் தான் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தேவன் எப்படி நமக்கு போதித்து நம்மை நடத்துகின்றாரோ அதுபோல நாமும் நம்முடைய பிள்ளைகளை நேசித்து போதித்து அவர்களை வழி நடத்த வேண்டும். ஒரு தேவபக்தியுள்ள சந்ததியை கர்த்தருக்காக உருவாக்குவோம். நம்முடைய வாழ்நாளின் கடைசி காலங்களிலே அவர்கள் நமக்கும் பேருதவியாய் இருப்பார்கள். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில் அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். தேவன் மகிமைப்படுவார். நம்முடைய நாட்களும் சமாதானம் உள்ளவைகளாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற கட்டளைகளையும் பிரமாணங்களையும் நாங்கள் கருத்தாய் கை கொண்டு எங்கள் பிள்ளைகளுக்கு அதை போதிக்க, அதனதன் காலத்திலே கற்றுக் கொடுக்கிறதற்கு ஜாக்கிரதையா இருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். பிள்ளைகளை உமக்காய் வளர்க்க கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.